பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சு. பொம்மி வந்து ஒரு ஐடியா வந்து கொடுத்துட்டாங்க ராணிக்கு. அதனால லாரா வந்து எதுவுமே இனிமேட்டு கிழிக்க முடியாதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோன்னு கேளுங்க. நம்ம தர்ஷினி வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க. ராணி தான் அப்போ வீட்லேயே இல்லையே அப்படின்னு சொன்னோன்னே தாத்தாக்கு நம்ம அஞ்சலி பாட்டிக்கெல்லாம் தூக்கி வாரி விட்டுருச்சு அந்த இடத்துல. என்ன சொல்கிற? ஆமாம், இங்கே வந்து என்னமோ பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி டைம் வந்து சொன்னீங்களே அப்பன்னு பார்த்து ராணி வந்து ஃபோன் பண்ணாங்க. அவங்க ஃபோன் அவங்க கையில் இருந்துச்சு. உங்கள் கண்ணு முன்னாடி ராணி வந்து பேசலைன்னா வந்திருக்கிறது யாருங்கிற மாதிரி தெள்ள தெளிவாக வந்து கேட்டோன்னே வந்து சாவித்திரி கேங்குக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. தர்ஷினி சும்மானு இருமா, அந்த டைம் வேறு இந்த டைம் வேறு, சண்டை போட்டுட்டு இருப்ப கூட ஃபோன் அடிச்சிருக்கலாம்ல, சண்டை போடும்போது சித்தார்த்துக்கு தானே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி வந்து ராணி வந்து சித்தார்த்துக்கு வந்து ஃபோன் பண்ண முடியுங்கிற மாதிரி லாபகரமாக கேட்டும் கூட தாத்தாவுக்கு ஒன்றும் புரியாமல் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சித்தார்த் வந்து தாத்தா கிட்ட ஃபோன் அடித்து அங்கே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட வந்து பிரச்சனையெல்லாம் நடந்துச்சு இல்லை, நம்ம தமிழா செஞ்ச ஏற்பாடு இது எல்லாம் வந்து ராணி தான் பண்ணாங்கன்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சித்தார்த் வந்து தாத்தாட்ட சொன்னோன்னே அப்படியே இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது அங்கேயும் பிரச்சனையா? நல்ல வேலைமா தர்ஷினியோட சொல்கிறதெல்லாம் இப்போ கேட்க மாட்டாங்க. பார்த்தீங்களா, இங்கேயும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கா, அங்கேயும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கா, ராணிக்கு உண்மையிலே என்னதான் ஆச்சு என்னதான் பிரச்சனைங்கிற மாதிரி சாவித்ரி வந்து இது மாதிரிலாம் அங்கே இடத்துல வந்து ட்ராமா வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் இதெல்லாம் நம்புற மாதிரி தெரியுது. உடனே தாத்தா வந்து என்னமோ பிரச்சனைங்கிற மாதிரி சொல்லி முடிச்சோன்னே ராணி வந்து ஆவேசமாக, போதும், இந்த குடும்பத்துக்காக நான் அம்புட்டு உழைச்சிருக்கேன், இந்த குடும்பத்துக்காக நான் எம்புட்டெல்லாம் பாடுபட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள்லாம் என்ன கொஞ்சம் கூட வந்து கண்டிக்கவே இல்லைல்ல. ராணி உன்னை நான் நம்புகிறேன், சதி திட்டம்லாம் போட்டதெல்லாம் சாவித்திரி கேங் தான், சாவித்திரி உன்னை பற்றி எனக்கு தெரியாதுன்னு நினச்சியான்னு சொல்லி ராணி வந்து வறுத்தெடுக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்த்தீங்களா மாமா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே உங்கள் மேலே தப்புன்னா இப்போ என் மேலே தப்புன்னா அடுத்தது இந்த வீட்டு மேலே தப்பாமா அப்படின்னு சொல்லி சாவித்திரி வந்து அப்படியே டைவர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலேருந்து ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. நம்ம நம்ம சித்தார்த்துலேருந்து சித்தார்த்தும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ராணி மன்னிச்சிரு ராணி, நாங்கள் பண்ணதெல்லாம் தப்பு தான். நான் உன்கிட்ட என்னையா கேட்டேன், நீ என்கிட்ட அன்பாக பேசு பழகு, என்னை நல்ல விதமாக பார்த்துக்கன்னு, எதுவுமே தேவையில்ல, நம்பிக்கை வேணுயா நம்பிக்கை, அந்த நம்பிக்கை உனக்கு இல்லாமல் ஆயிடுச்சு. என் மேலே சதி திட்டம் போட்டு என்ன பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமே அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. சாவித்திரி, தமனா, ரகுவரன் இவங்க தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியுது. ஆனால் நீ என்ன சொல்லியிருக்கணும், நான் உன்னை நம்புகிறேன் நான் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக பேசியிருக்கணும். அந்த ட்ரோன் கேமராவில் வந்து நான் வந்து தெரிஞ்சேன், நீ ஏன் பார்த்த, அதுக்கப்புறம் கீழே நின்னது யார், உனக்கு யோசனை இருந்திருந்தா நீ வந்து யோசிச்சிருப்ப. ஆனால் என்னை வந்து இது மாதிரி ஒரு வேஷம் போடணும்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு இருக்கல்ல, உன்னை நான் என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது இந்த குடும்பத்துக்காக நான் எவ்வளோலாம் உழைச்சிருக்கேன், பாடுபட்டிருக்கேன், பொம்மி எந்த அளவு இந்த குடும்பத்துக்காக வந்து செஞ்சாலோ அந்த அளவு நானும் செஞ்சுருக்கேன், அக்கா என்னை மன்னிச்சிருக்கா, இதெல்லாம் சொல்ல வேண்டிய நேரமாச்சு, அதனால தான் கம்பேரிசனு என்னை ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவளை தயவு செஞ்சு இங்கேருந்து கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி கஞ்சாடையில் வந்து தாத்தா வந்து பேசினோன்னே ராணி வந்து பார்த்துட்டாங்க. அப்போனா நீங்களும் வந்து நம்பலை என்ன, சரி என்ன பண்ணுறது, மற்றவங்க தான் இது மாதிரி இருக்காங்கன்னா நீங்களும் இது மாதிரி இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீ எப்படி இருந்தாலும் உன்னால் சமாளிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த் ரூமுக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. சித்தார்த் மட்டும் என்ன செய்யணுன்னே தெரியாமல் இருக்கிறப்ப மீன்கிட்ட வந்து புலம்புறாங்க. நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரில, உன்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம், நான் பொம்மி அக்காட்ட பேசிக்கிறேன். அக்கா ஏதாவது ஐடியா வந்து சொல்லுக்கா, நீ தான் எப்போ பார்த்தாலும் என்னை வந்து காப்பாற்றுறதுக்கு வருவ, எனக்கு ஏதாவது சின்ன பிரச்சனைனா கூட நீ வந்துடுவ. ஆனால் இப்போ என்னை சுற்றி ஏகப்பட்ட சதி வலையில் வந்து விரிக்கிறாங்க. நீ எதுவாக இருந்தாலும் முன்கூட்டியே சொல்லிடுவ, நான் இங்கே ஈஸியாக வந்து சமாளிச்சிருவேன். ஆனால் இப்போ என்ன செய்யறதுனே தெரியலையேக்கா, அவங்க கை பல மடங்கு ஓங்கிக்கிட்டே போகுது, என்னால் முடியல அப்படின்னு சொல்லும்போது ராணி நான் இப்போ மீனாக இருக்கேன், என்னால் இப்போ உன்னை நினச்சி அழுவதான் முடியும். அப்படி நான் அழுதாலும் மீன் தொட்டிக்குள்ளே இருக்கிறதுனால நான் அழுவுறது கூட உனக்கு தெரியாதுங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க. ஆல்ரெடி இது மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா நான் உனக்கு சொல்லியிருக்கேம்மா, அதை ஞாபகப்படுத்தி பாரு ராணி, அப்போ தான் உன்னால் இந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வந்து வெளியில் வர முடியும் அப்படின்னு சொல்லும்போது சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி நினச்சி பார்க்குறாங்க நம்ம ராணி. அதாவது எப்படி நினச்சி பார்க்குறாங்கன்னா, மீன் வந்து அவங்க பாப்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அவங்க பாப்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ தாம்மா புரிய வைக்கணும் ராணிக்கு, என்னால் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அந்த பாப்பா வந்து நம்ம ராணிக்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா இதெல்லாம் வந்து நம்ம பொம்மி அக்கா வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்கல்ல பொம்மி அம்மா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து ஃப்ளாஷ்பேக் மாதிரி போகுது. இவங்க விளக்கெல்லாம் சுற்றி வந்து கோலம் போட்டுட்டு விளக்கேற்றிட்டு பொம்மியை கூப்பிடுவாங்களா முன்னாடி, அதே மாதிரி கூப்பிட்டுருக்காங்க போல இருக்குது. அப்போ வந்து எனக்கே ஒரு பிரச்சனை, நானே உன் முன்னாடி வராமல் இருந்தேனா உனக்கு சதி மேலே சதி நடந்துச்சுன்னா நீ என்ன பண்ணணும்னா அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் இருக்கு போல இருக்குது. அந்த கோயிலில் ஒரு சாமியார் இருக்கார். அவர் சொன்னதெல்லாம் நீ செஞ்சிட்டனா உனக்கு சக்தி வந்துடும். சக்தி வந்துச்சுன்னா நடக்கிறது என்ன, இனிமேட்டு உன்னால் என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு கிறிஸ்டல் கிளியராக தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் உன்னை யாராலையும் வந்து அசைக்கவே முடியாதுங்கிற மாதிரி சொன்ன விஷயம்லாம் ஞாபகம் வந்துருச்சு போல இருக்குது. இந்த விஷயம் சொன்னது வந்து நம்ம பொம்மிக்கு வந்து தெரிஞ்சிச்சு. அப்பாடா ராணி வந்து இது மாதிரி புத்திசாலித்தனமாக தெரிஞ்சிருச்சு, இனிமேட்டு பிரச்சனையே இல்லைங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பொம்மி ஒரு பக்கம் அக்கா உன்னால் இப்போ வர முடியாத சுச்சுவேஷன் இருக்குன்னு என்னால் தெள்ள தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. அந்த பிரச்சனை இருக்கிறதுனால மட்டும்தான் நீ இப்படியெல்லாம் எனக்கு முன்கூட்டியே வந்து சொல்லியிருக்க. நான் என்ன செய்யணும் செய்யக்கூடாது, நீ சொன்ன மாதிரியே அந்த கோயிலுக்கு நான் போகிறேங்க்கா, போயிட்டு இவங்க சதி திட்டத்தை எல்லாத்தையும் வந்து நான் உடச்சி எறிகிறேங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராணி ரொம்ப நன்றிக்கான்னு சொல்லும்போது சித்தார்த் வந்துடுறாங்க. ராணி நான் உன்னை நம்புகிறேன். ஆமாயா நீ தான் மலை போல் என்னை நம்புனியே அப்போன்னு பார்த்து வீட்டுக்கு வந்தோடனே நம்ம சித்தார்த் வந்து என்ன யோசிச்சாங்கன்னா, ராணி இது மாதிரி கோவப்பட்டு வீட்டில் வந்து பேசுனா ஆல்ரெடி தமனா வந்து அந்த நர்ஸுக்கிட்ட ஒரு விஷயத்த வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. அதை சின்னதாக சித்தார்த் வந்து ஃப்ளாஷ்பேக் மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. கார் எடுத்துகிட்டு போகும்போது கரெக்டாக வந்து நில்லுங்க சார்னு அந்த நர்ஸ் வந்து பேசுகிறாங்க. நான் ஒன்று போட வந்தேன்ல சார், அதை நீங்கள் தான் போடணும், என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கெல்லாம் அதெல்லாம் தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அது பண்ணி தான் சார் ஆகணும், ஏன்னா இது எல்லாம் வெள்ளை கலர் கோட் போட்டவங்க தான் சொன்னாங்க, நீங்கள் அதையும் இதையும் ராணிக்கு வந்து எப்படியோ கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படி யோசிக்கிறாங்க. இதெல்லாம் கொடுத்தாதான் உண்டா அப்படின்னு சொல்லும்போது தமன்னாவோட திட்டத்தை வந்து சித்தார்த் வந்து நம்பிடுவாங்களா, இல்லை அவங்க வந்து புத்திசாலித்தனமாக வந்து செயல்பட்டு இந்த திட்டத்தை வந்து முறியடிப்பாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். எப்படியோ நாளைக்கு விடிகிற பொழுது வந்து ராணி அந்த கோயிலுக்கு போக போகிறாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டாங்கன்னா என்ன நடந்துச்சு என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லா திட்டமும் வந்து தெரிஞ்சிருமா நம்ம ராணிக்கு. அதை வச்சு பார்த்தா ஏற்கனவே வந்து ராணி எவ்வளோ புத்திசாலித்தனமாக ஏகப்பட்ட விஷயம்லாம் சால்வ் பண்ணியிருக்காங்க. இப்போ பிரச்சனை என்னங்கிறத தெரிஞ்சிருச்சுன்னா ராணியோட ஆட்டம் வேற லெவலில் இருக்க போகுது. இவங்க சதி திட்டத்தை எல்லாத்தையும் வந்து முறியடிக்கிற மாதிரி தான் அப்கமிங் எபிசோட் இருக்க போகுது. இத்தனை நாளாக வந்து ராணிக்கு வந்து வெயிட்டேஜ் வந்து கம்மியாக கொடுத்துருந்து சாவித்திரி கேங்கு லாராக்கு வெயிட்டேஜ் வந்து அதிகமாக கொடுத்துருந்தாங்க. இப்போ அப்படியே உல்டாவாக போகுது. ராணி எப்போதும் போல் பழையபடி விஸ்வரூபம் எடுத்து எல்லாரையும் வந்து அடித்து ஓட விட போகிறாங்க. இவங்க எல்லாம் என்ன செய்கிறதுனே தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்க போகிறாங்க. சித்தார்த்துக்கு வந்து முழு விஷயமும் தெரியற மாதிரி தான் அப்கமிங் எபிசோடு இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.